கிடையாது. அலை இல்லாம எந்த ஒரு நதியோ ஒரு ஏரியோ குளமோ கடலோ எதுனாலும் அலை இருக்கும். அலை ஓடிட்டு நீந்தி விடலாம்னு இருக்கவே கூடாது. அப்போ அதே மாதிரியே கவிஞர் பிரபு அவர்கள் சொல்றாரு, மனதில் உருண்டு கொண்டு இருக்கிறதோ. என்ன உருண்டு கொண்டு இருக்கிறது? அவர் சொல்லி தீரா துளிகள் என்ற தலைப்பு அந்த வரிகளை அவர் சொல்றார். அந்த மனதில் உருண்டு கொண்டு இருக்கிறது எதுன்னு சொன்னா நதியில் ஓடி வந்த கல். ஏன்னா அதாவது இப்போ ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டா அது ஒரு பாறாங்கல் மாதிரிதான். ஆனா அதே பாறாங்கல் மாதிரி வீட்டுல சில வீடுகளில் மது பழக்கம் உள்ள குடும்பத் தலைவர் இருப்பார், அது ஒரு பாறாங்கல். படிக்காத பிள்ளைகள் இருக்கும், அது ஒரு பாறாங்கல். கடனை வாங்கிட்டு கொடுக்காம இருப்பான், மனத பாறாங்கல்லா தீர்க்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து விடக்கூடாது. நம்முடைய கடமை நம்ம செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம செஞ்சுக்கிட்டே போகிற போது எப்படி நதியில் ஓடிக்கொண்டே இருந்த ஒரு பாறாங்கல் கூழாங்கல்லாக மாறி இருக்கிறதோ, அதே போல எந்த ஒரு பிரச்சனையும் நாம் நம் கடமையை செய்து கொண்டே வரும் பொழுது பாறாங்கல்லாக இருந்த பிரச்சனை கூழாங்கல்லாக மாறிவிடும். அதைத்தான் கவிஞர்கள் இருவரும் அருமையாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல மது பழக்கத்தை பற்றி ஐயா கவிஞர் பாமணி அவர்கள் அவருடைய யானை சப்பரம் என்ற கவிதை நூலில் அந்த கவிதையை தினமும் ஒரு தடவை மது பழக்கம் உள்ளவர்கள் வாசித்தாலே போதும், தினமும் ஒரு தடவை அதை உள்ளபூர்வமாக வாசித்தாலே குடிப்பழக்கம் போய்விடும். அந்த மாதிரியான ஒரு அருமையான கவிதையை ஒரு சிறு வரியை மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது அவர் சொல்றாரு, முதல் போதை ஓசியை ஏன்னா கம்பெனி போட்டு சொல்லி கூப்பிட்டு கொஞ்சம் குடிச்சு பார்ப்பாங்கிறது. முதல் போதை ஓசியை, அது ஓசி நடந்தது. ஆனா முழு போதையில் உன் வாழ்வோ வாசி. அதாவது இப்ப நம்ம சாதாரணமா வீதியில நடக்கும்போது வேகமா நடந்துடலாம், ஆனா பாசியில நடக்க முடியுமா? அப்ப வாழ்க்கை பயணங்கிறது வேகமா போக வேண்டியதா இருக்கு. நம்மோட சேர்ந்தவன் முன்னேறி போகிற போது நம்ம மட்டும் பாசியில கால் வச்ச மாதிரி நடக்க முடியாம திணறிட்டு இருந்தா அது அந்த மதுவால வந்த நிலை. ஆகவே அவர் அருமையா சொல்லியிருக்கிறார், முதல் போதை ஓசி, முழு போதையும் உன் வாழ்வோ பாசி. ஆக மதுவை பற்றி அவரும், நம்பிக்கையை பற்றி நமது பிரபு அவர்களும் தேவானந்த் அவர்களும், இன்னும் செல்வமணி மற்றவர்களை சொல்லலாம். நேரம் புரியதான் இருப்பதால் தெரிவித்தேன். அடுத்ததாக ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒரு தேடலுக்கும் சுழுவான ஒரு வழி இருக்கு.
அவர் இவரே சொல்றார், பிரபு அவர்களே சொல்றார், தேடல் ஒன்று, அதாவது நோக்கம் நல்லதாக இருந்தால் தேடல் ஒன்று காலடிங்கிறார் ஒரு கவிதையில. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் காலேஜ் முடிச்சோன்னா டைப் ரைட்டிங் படிக்க போயிருந்தேன். 3 வாரம் தான் அந்த பரீட்சைக்கு இருந்தது. அப்ப அவர் சொன்னாரு, 3 வாரம் தானே இருக்கு, அதுக்குள்ள எப்படி படிச்சு தேர்வுக்கு தயாராகிருந்தியா அப்படின்னாரு. ரெண்டாவது 1 மணி நேரத்துக்கு மட்டும்தான் டியூஷன் ஃபீஸ் கட்டியிருந்தேன், தினம் 1 மணி நேரம், அது முடியாதுன்னாரு. அது ரெமிங்டன் மிஷின் தான் அந்த லெட்டர்ஸ் டைப் வந்து நம்ம அடிச்சு பழகணும். ரொம்ப ஸ்லோவா இருக்க ராமச்சந்திரன் சொல்லிட்டார். ஆனா நான் என்ன பண்ணேன், அதான் முயற்சி, முழு கவனம், இந்த ரெண்டையும் வச்சு வீட்டுக்கு வந்தவொடனே ஏற்கனவே வச்சிருந்த நோட்டை ஒரு நோட்டை அட்டையை வெட்டினேன். அதுல அதே ரெமிங்டன்ல உள்ள போன், ஏன்னா ABCD மாதிரி அதுல வராது, அந்த டைப் மிஷின்ல உள்ள லெட்டர் வந்து வேற மாதிரி வரும், அது பழகிடணும். நான் அதே மாதிரி எழுதி வரைஞ்சிட்டு வீட்டுல விரல வச்சு அதை அடிச்சு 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 பழகுனேன். வீட்டுல கூட கேட்டாங்க, என்னடா ஒரு அட்டை என்னமோ கட்ட கட்டமா போட்டு தாளம் போட்டுட்டு இருக்கேன். ஆனா ஒரு வாரம் அப்படி பயிற்சி பண்ண பிறகு பழையபடி இன்ஸ்டிடியூட்ல நான் அடிக்கிறத பார்த்துட்டு அவரே வந்து, நீங்க போன வாரம் இருக்கிற மாதிரி இப்ப இல்லையா, வேற இன்ஸ்டிடியூட்ல எதுவும் படிக்கிறேன் நான். இல்ல சார், வீட்டிலே வந்து பிராக்டிஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி கரெக்டா அந்த 2 வாரம் முடிஞ்சவொடனே தேர்வு வந்தது. முதல் வகுப்புல தேர்ச்சி. ஆகவே எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒன்றுக்கும் நான் கவலைப்பட வேண்டியதே இல்லை. இதே போன்ற இலக்கிய பேரவைகளில் நாம் மனமிட்டு நாம் இருந்து அமர்ந்து கேட்க கேட்கவே அதுவே நமக்கு ஒரு கூர்மையான அறிவு தரும் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறுகிறேன்.